கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
எதற்கும் அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
எதற்கும் அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா? அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல குருநாதன் கடைபிடி இருக்க,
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 சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி,
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி,
அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி,
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி, ஓர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் கிடைக்க. கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் கிடைக்க.
உனக்காக என்னை
உனக்காக என்னையாக்குவேன்.
நினைக்காத துன்பம் பல பல என்னை வந்து சேரும் போது,
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது,
நினைக்காத துன்பம் பல பல என்னை வந்து சேரும் போது,
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது,
நினைத்தாலே அபயம் தரும்
கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
அபயக்கரம் கிடைத்ததே,
விழி கிடைத்தது அபயக்கரம் கிடைத்தது,
விழி கிடைத்ததே அபயக்கரம் கிடைத்ததே,
விழி கிடைத்தது அபயக்கரம் கிடைத்தது.
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
காமாட்சி சங்கர காலடி சங்கர காலடி சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி சங்கர பகவத் மாலால் கி மகராஜ் கி.
ஜெய் ஜெய் ஜெய்.
திருமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
ஏறு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, மரியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, வள்ளி நின்ற முகம் ஒன்று, வள்ளி சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம்
அமர்ந்த பெருமாளே.
ஆறுமுகமான
பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
தலதோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, ஊருகை தனிவேல் வாழ்க, சொற்குடன் வாழ்க, ஏறிய மங்கை வாழ்க, ஆனைத்தன் அரங்கு வாழ்க, வாழிலாவல்லி வாழ்க, வாழ்க ஸ்ரீ அடியாரெல்லாம், வாழிலாவல்லி வாழ்க, வாழ்க ஸ்ரீ அடியாரெல்லாம். வான்மிகில் வழாது பெய்க, மலை வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் மல்க, மேன்மை கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். செல்வ விநாயக மூர்த்திக்கு, சித்தி புத்தி விநாயக மூர்த்திக்கு, சத்குரு சுவாமிக்கு, சங்கர பகவத் பாதால் கி, சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி, வெற்றிவேல் முருகனுக்கு, தேவ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை அண்ணலுக்கு, அம்பல நடராஜமூர்த்திக்கு, சக்தி மாதாக்கு, சித்தேஸ்வர மகராஜுக்கு, ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ராம சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஜெய் ஜெய் ஜெய். கோவிந்தா.
வீர சூர பராக்கிரம ஆஞ்சநேய மகராஜுக்கு, குரு மண்டலிக்கு, சாது மண்டலிக்கு, பக்த மண்டலிக்கு, பஜன மண்டலிக்கு பிரம்மைவ சத்யம். ஏகவாத்தி அருணாமஸ்மரணம், ஏகவாத்தி ஹரிநாமஸ்மரணம், ஏகவாத்தி ஐயப்ப சரணகோஷம். சமஸ்த லோகா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. பக்தகோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. கும்பாபிஷேகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தினசரி பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆலயத்திலையும் அவங்கவுங்க சிவன் சன்னதி பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதியில பண்ணலாம், அம்பாள் சன்னதியில பண்ணலாம், முருகருக்கு பண்ணலாம், பெருமாளுக்கு பண்ணலாம். இது செல்வ விநாயகர் ஆலயம். சுமார் அறுபத்தைந்து ஆண்டு காலமாக இங்கு பிள்ளையார் இருக்காரு. இந்த தாம்பரத்தோட பெரிய பிள்ளையார்னு சொல்லுவாங்க. இன்னும் இருபது நாட்கள் இருக்கு. யார் யாரெல்லாம் அபிஷேகம் பண்ணணுமோ ஆலய குருக்களையோ இல்லை ஆலய நிர்வாகத்தையோ சந்திச்சு தங்களுக்கு விருப்பமான நாளில் இந்த நாற்பத்தி எட்டு நாளில் வந்து அபிஷேகம் புக் பண்ணி குடும்பத்தோடு வந்து எம்ப எம்பெருமான் அருளையும் விநாயகர் அருளையும் நாராயணோட அருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பண்றாங்க, தூக்கிட்டு போவாங்க.